அன்பானவர்களே, மறுபடியுமாக உங்கள் மத்தியில் வருவதற்கு கர்த்தர் கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்புக்காக நன்றி. நல்ல நோக்கத்திற்காக கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டார். நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன். 1 கொரிந்தியர் 9:26. 1997களில் கடனுக்கு பயந்து ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு பல கவலைகளுடன், கண்ணீருடன், வெறுப்புடன் ஓடினேன். சில நேரங்களில் அந்த அழுத்தம் என்னை தற்கொலைக்கு நேராக கூட நடத்தியிருக்கிறது. அன்பானவர்களே, நான் பல முயற்சிகள் செய்ததுண்டு, எப்படியாவது இந்த உலகத்தில் நல்ல மனிதனாக வாழ வேண்டும் என்று சொல்லி. ஆனால் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, வாழ்க்கையில் பிடிப்பு இல்லை. ஆனால் ஒரு கட்டத்தில் என்னுடைய நண்பர் மூலமாக நான் இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொண்டேன். அவர் சொன்ன ஆலயத்துக்கு நான் சென்று சத்தியங்களை கேட்டேன். சத்தியம் என்னை சமாதானத்துக்குள்ளும் சந்தோஷத்துக்குள்ளும் நடத்தியது. நான் மனம் திரும்பினேன். செய்த தவறுகளை ஒத்து ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டேன். ஆண்டவர் என்னை மன்னித்தார். ஒரு புதிய மனிதனாக மாற்றினார். மறைந்து போன சந்தோஷம், சமாதானம் எல்லாம் கர்த்தரால் கிடைத்தது. ஆம் அன்பானவர்களே, கர்த்தருக்கு உண்மையும் உத்தமமாக வாழ வேண்டும் என்ற அடிப்படையிலே சிந்தித்து ஒரு முடிவெடுத்தேன். இதுவரை வாழ்ந்து வருகிறேன். கர்த்தர் எந்த நோக்கத்துக்காக என்னை அங்கே அழைத்தாரோ அந்த நோக்கத்துக்காக நான் வாழ்ந்து வருவதற்கு முயற்சி செய்து வருகிறேன். அன்பானவர்களே, நமது வாழ்க்கையை கர்த்தரிடத்தில் ஒப்படைக்கும் பொழுது அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். நாம் எதிர்பார்க்காத ஒரு வாழ்வை அவர் தருவார். அது சமாதானம் நிறைந்தது, சந்தோஷம் நிறைந்தது, அது ஆசீர்வாதம் நிறைந்தது, அது பரலோக வாழ்வு. ஆம் அன்பானவர்களே, சிந்தியுங்கள், செயல்படுங்கள். ஒரு புதிய வாழ்வை, கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு வாழ்வை நல்ல நோக்கத்துக்காக ஓடுங்கள், நிச்சயத்தோடு ஓடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.